ஹாய்ங்க, லாஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன்னு. அம்மா வீட்டில் வந்து இப்போ ரெண்டு நாள் இருந்துட்டு அப்பாவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி தான் வந்தேன் ஈவினிங். அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். அண்ணன் தான் வந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் வந்து விட்டுட்டு போனான். தம்பி வந்து வீட்டுக்குள்ளேயே நுழையலை. அதுக்கு முன்னாடியே சைக்கிள் இருந்துச்சு அவரோட தான், அதை எடுத்து ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க ஆத்தா தாத்தாவெல்லாம் பார்த்தாரு. வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம ரூமை தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்க கிளம்பியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால விரத சாப்பாடு தான் செஞ்சுருந்தாங்க மாமியார். ரசம், சாம்பார், கூட்டு, அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை வந்து செஞ்சுருந்தாங்க. அதை பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் வந்து தம்பியோட தொட்டில் எப்பயுமே துவைச்சி போட்டுருவாங்க. நாங்கள் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வந் வந்து வந்துட்டு போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் துவைச்சி போட்டுருவாங்க. அதுதான் மாட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மடித்து வச்சுட்டு பெட்ஷீட்லாம் கலைச்சி கிடந்துச்சு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. எனக்கு இங்கே எங்கள் ரூம் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். அதுக்கு ரொம்பவும் குட்டியாக இருக்காது, ரொம்பவும் பெருசாக இருக்காது, காம்பேக்டாக இருக்கும். இதுதான் என்னோடய குட்டியான அழகிய ரூமு. எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு எங்கள் ரூமு இந்த வீட்டில். அதுக்கப்புறம் மதிய மதியானம் அந்த வாழைப்பூ வடை இருக்குல்ல, அதுதான் போட்டு எடுக்க சொன்னாங்க. அதை வந்தோடனே போட்டு எடுத்துகிட்டு சூடாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சென்னையிலலாம் நமக்கு இந்த வாழைப்பூ வடை செஞ்சு சாப்பிட முடியாதுங்க, வாழைப்பூலாம் கிடைக்காது. ஊர்லனா வீட்டிலையே வாழை மரம்லாம் இருக்கும். அதனால் வாழைப்பூ இருந்தது அப்படின்னா வாழைப்பூ வடை செய்யலாம், வாழைப்பூவில் வந்து பொரியல் செய்யலாம். அதில் வந்து வாழைப்பூ வடைக்கு வந்து முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு செய்கிறது சூப்பராக இருக்கும், கடலப்பருப்பு போட்டு. இதன் குட்டி ஊருக்கு வந்துட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் அவர் வீட்டுக்கே வர மாட்டார். வரிசையாக எல்லார் வீட்லேயும் போய் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்னு ஒரே அட்டண்டன்ஸு. அதுக்கப்புறம் ரோட்டில் யாராவது போனாங்கன்னா அவங்கள்ட்டலாம் பார்த்து பேசிட்டு வரத்துக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு என்கேஜ்டாக ரொம்ப பிள்ளை என்கேஜ்டாக இருப்பார். பாட்டி என்னென்னா எல்லாரையும் பார்த்துட்டு பார்த்துட்டு முதல்ல யாரையும் பார்த்துட்டு போகிறதில்ல. ஃபஸ்ட்டு அவ்வளோ வெக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போவா போனார். அங்கே ஒருத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு. அவளை பார்த்துட்டு ஒரே வெக்கம் இதன் குட்டிக்கு தாங்கவே முடியல, எனக்குள்ளேயே நுழைஞ்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவகிட்ட போனார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியிலேயே நின்று விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இது ஒன்றும் ஆட்டுக்குட்டியெல்லாம் ஆடெல்லாம் ஈவினிங் டைமில் தானே மேய்ச்சிட்டு கொண்டு வருவாங்க. அந்த ஆடுங்களோட விளையாண்டுக்கிட்டு அப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்தார். பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டிலலாம் எல்லார் வீட்டுக்கும் இதன் குட்டி போயிடுவார். இங்கே ஊரில் இருக்கிறப்ப சென்னையில் தான் வீட்டுக்குள்ளேயே அடப்பட்டு இருக்க மாதிரி இருக்கும். இங்கே வந்தால் ஃப்ரீ பேர்டு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயாகிடுவார். அதுக்கப்புறம் இது பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு மூணாவது வீடு ஆத்தா அவங்க தூக்கி செத்த நேரம் கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதன் குட்டி வந்து என்ன தான் சென்னையில் இருந்தாலும் இங்கே எல்லாரோடையும் நல்லா அட்டாச் ஆயிடுவான். வயசு வரைக்கும் ஊரில் தான் இருந்தான். ஒரு வயசுக்கு அப்புறம் தான் அழைச்சிட்டு போனான். ஆனாலும் அதுக்கப்புறம் அவன் போயிட்டு வந்தாலும் அந்த லாங் கேப் இருந்தாலும் இதன்குட்டி யாரையுமே ஊரில் மறக்க மாட்டான். எல்லாரையுமே ஞாபகம் வச்சுருப்பான், எல்லார் வீட்டையும் ஞாபகம் வச்சுருப்பான்.
எனக்கு வந்து ஊருக்கு போயிட்டால் எந்த அவனை பற்றி கவலையே கிடையாது. ஜாலியாகவும் விளையாடுவான். அதுக்கப்புறம் பத்திரமா பக்கத்தில் உள்ளவங்களும் நல்லா பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் இதன்குட்டி ஆட்டுக்கு பால் கொடுக்குறது அப்படி இப்படின்னு அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணார். சென்னையில் இருக்கிறத விட இதன்குட்டிக்கு ஊரில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நானும் வாடா வாடா வாடான்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிக்கு கிட்ட வெளியில் வந்தவன் ஏழு மணி ஆகிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னா வரவே மாட்டேன்ட்டார் சாரு. ஒரே ஆட்டம். இந்த ஆட்டுக்குட்டிக்கு நான் தான் பால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பால் கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். அம்மா வீட்லேயும் வெளியிலலாம் போய் விளையாட முடியாது, கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன தான் டவுனாக இருந்தாலும் மன்னார்குடியாக இருந்தாலும். அதனாலேயே நான் வந்து எங்கள் ஊரில் எங்கள் மாமியார் வீட்லேயே இருப்பேன். ஏன்னா இதன்குட்டி நல்லா வெளியில் போய் விளையாடுவான், என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காகவே எங்கள் அம்மா வீட்டுக்கே இப்போல்லாம் அவ்வளோவா போகிறதில்ல. போனாலும் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு வந்துடுறது. பிள்ளைக்காகவே நம்ம இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா சென்னையிலையும் அவன் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். புள்ள சரியான ஆட்டம், வந்து ஏழரை மணிக்கெல்லாம் தூங்கிட்டான். செம்ம டயர்டு போல். ச எங்கள் அம்மா வீட்லேயும் காலையிலேருந்து தூங்கலை, இங்கேயும் வந்து ஒரே ஆட்டம். அப்புறம் தூங்கிட்டான். சரி நானும் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா மத்தியானம் செஞ்ச ரசம் சாம்பார் தயிரெல்லாம் இருந்துச்சு. எனக்கு டெம்ட் ஆகிட்டு நைட்டில் சோறு சாப்பிட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகிட்டு இன்றைக்கி தான் சாப்பிட்டேன். சரி என்னன்னாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு அப்புறம் ரசம் சாம்பார்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. ரசம் தான் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரசத்தை வந்து சோத்தோடு அதிகமாக ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும். எங்கள் அப்பா வந்து மாமியாரும் மாமனாரும் பார்க்க போயிருந்தாங்க, கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னா. அவங்க எங்கள் அம்மா வேறு வடையெல்லாம் கொடுத்து விட்ருந்தாங்க. அதில் ஒரு சமோசா மட்டும் சாப்பிட்டுட்டு மாமியார் மாமனாருக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் ஊரில் இருந்தோம்னா சாப்பாடு முடிஞ்சிடும். சென்னையில் அப்படி கிடையாது, பத்து மணி பதினோரு மணி ஆகும். ஆனால் இங்கே கிராமம் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் படுத்துருவோம். Thank you.